திண்டுக்கல் சிறுமலை செட்டில் வரத்து அதிகரித்த போதிலும் விலையும் கணிசமாக உயர்வு. இதன் காரணமாக வாழை விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் நாகல் நகர் பகுதியில் அமைந்துள்ள சிறுமலை செட்டில் ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் வாழைக்காய் ஏலம் நடைபெறுவது வழக்கம். இந்த வாழைக்காய் ஏலத்திற்கு திண்டுக்கல், ஆத்தூர், நிலக்கோட்டை, சிறுமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தங்களுடைய தோட்டங்களில் சாகுபடி செய்யப்பட்ட வாழைத்தார்களை விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். இங்கு திண்டுக்கல்லில் உள்ள வியாபாரிகள் வாழைத்தார் ஏலம் எடுக்கின்றனர். வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் நடைபெற்ற வாழைத்தார் ஏலத்தில் செவ்வாழை ஒரு தார் ஐநூறு ரூபாய் முதல் எட்நூறு ரூபாய் வரையிலும், ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, பூவன்பழம், நாட்டு வாழை உள்ளிட்டவைகள் இருநூறு முதல் ஐநூறு ரூபாய் வரையிலும் ஏலம் போனது. தொடர் மழையின் காரணமாக வாழைத்தார்கள் வரத்து அதிகரித்த போதிலும் விலையும் வீழ்ச்சியடையாமல் விற்பனையாவதால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் இதுகுறித்து வியாபாரி காஜா மஹீதீன் கூறுகையில்,
திங்கள் வியாழன் வாரத்தில் இரண்டு நாள் ஏலம் நடைபெறும். இப்போ மழை காலம்னால கொஞ்சம் காய் வரத்து அதிகமாக தான் இருக்குது. விலையை வந்து நார்மலாக போய்கிட்டு இருக்குது. கற்பூரவள்ளி, பூவனை, நாடு, ரஸ்தாளி, செவ்வாழை அனைத்து வித ஜாதி தார்களும் வருது. விலையை பார்த்தீங்கன்னா இப்போ கற்பூரி நல்ல சரக்கு முந்நூறுரூவாயிலேருந்தும் நல்ல சுமாரான தார் வந்து இரநூறு நூற்றம்பது வரைக்கும் போகுது. செவ்வாழை நல்ல தார் எழுநூறு எண்ணூறு, சுமாரான காய் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கும் போகுது. ரஸ்தாளி ஐநூறுரூவா வரைக்கும் நல்ல முதல் ரகம் போகுது. இரநூறு முந்நூறுக்கு ரெண்டாவது மூணாவது தரம் போகுது. போன மாதத்துக்கு இந்த மாதம் விலை பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்குது. நார்மலாக இருக்குது விலை. வியாபா எங்கள் வியாபாரம் எங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. சம்சாரிகளுக்கு நஷ்டம் இல்லை, வியாபாரிகளும் நஷ்டம் இல்லை. ரெண்டு பேர்த்துக்கும் பாதகம் இல்லாமல் விலைவாசி போய்கிட்டு இருக்குது.